Hi friends, welcome to MMS TNPSC Academy. இன்றைக்கி நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்திலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 கொஸ்டின்ஸ் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்காக நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துட்டு கொஸ்டின்ஸ்லாம் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். லோத்தல் துறைமுகத்தை கண்டுபிடித்தவர் யார்? SR Rao. Harappa எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது? ராவி. மொஹஞ்சதாரோ எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? லர்கானா. சர் ஜான் மார்ஷல் எந்த ஆண்டு அகழாய்வு பணியை மேற்கொண்டார்? 1920. மொஹஞ்சதாரோவின் பரப்பளவு 200 ஹெக்டேர். அம்ரி என்ற இடம் எந்த நாகரிகத்துடன் தொடர்புடையது? அம்ரினாவே கிராம நாகரிகம் தான். சர்கோட்டா எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? குஜராத். கப்பல் கட்டும் தளம் அமைந்துள்ள இடம் லோத்தல். ஹரப்பாவிற்கும் மொஹஞ்சதாரோவிற்கும் இடைப்பட்ட தூரம் 400 மைல். நீர்த்தேக்கம் காணப்பட்ட இடம் டொலவீரா. ஹரப்பா நாகரிகத்தை கண்டுபிடித்தவர் யார்? ராய் பகதூர் தாய்ராம் சாக்னி. ASIயின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் டெல்லி. லாகூர் முல்தான் ரயில் அமைக்கப்பட்ட ஆண்டு 1856. எந்த மாதம் விதைப்பு விதைத்தனர்? நவம்பர். பொறுத்துக. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா கார்லியன் லோத்தல், சங்கு நாகேஸ்வர் பால்கோட், வைடூரியம் ஷார்டுகை, செம்பு ராஜஸ்தான். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ. வளையல் தொழிலகம் அமைந்துள்ள இடம் காளிபங்கன். அரிசி கிண்ணம் என்று அழைக்கப்படும் சிந்து சமவெளி நாகரிக பகுதி லோத்தல். போலன் ஆற்று பள்ளத்தாக்கு பாலுசான் மாநிலம் பாகிஸ்தானில் அமைந்துள்ளது. மெஹர்கர். கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறையில் பயன்படுத்தப்படும் ஐசோடோப் கார்பன் 14. சிந்து சமவெளி நாகரிகத்தில் எல்லைகளில் தவறானது காண்க. கிழக்கு சிந்து நதி பள்ளத்தாக்கு என்பது தவறு. முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட சிந்துவெளி நாகரிகம் ஹரப்பா. சர் ஜான் மார்ஷல் ஹரப்பாவிற்கும் மொஹஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்த ஆண்டு 1924. குஜராத் மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்திலான அளவுகோலின் சிறிய அளவீடு 1704 மில்லிமீட்டர். ஹரப்பா நாகரிகத்தின் பரப்பளவு 13 லட்சம் சதுர கிலோமீட்டர். ஹரப்பா நாகரிகத்தின் படிநிலைகள்: தொடக்க ஹரப்பா, முதிர்ச்சியடைந்த ஹரப்பா, பிற்கால ஹரப்பா. சார்லஸ் மேசன் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்தவர். 1831இல் அம்ரி என்ற இடத்திற்கு வருகை தந்தவர் அலெக்சாண்டர் பர்னஸ். அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் ஹரப்பாவை பார்வையிட்ட ஆண்டுகளில் தவறானது காண்க. 1897. 1940களில் ஹரப்பாவில் ஆய்வுகள் நடத்தியவர் REM Wheeler. சிந்து நாகரிகத்தின் எல்லைகளில் தவறானது காண்க. மேற்கு பஞ்சாப் பாகிஸ்தான்ன்றது தவறு. நகரங்கள் அமைந்த இடங்களில் தவறானது காண்க. மொஹஞ்சதாரோ குஜராத், காளிபங்கன் ராஜஸ்தான், ராகி கர்கி ஹரியானா, தொலவிரா குஜராத், பனவாலி ராஜஸ்தான், சர்கோட்டா குஜராத். இது எல்லாமே கரெக்டாக இருக்கு, அனைத்தும் சரி. உழுத நிலங்களை எங்கு காண முடிகிறது? காளிபங்கன். ஹரப்பாவிலிருந்து மெசபடோமியாவிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது கைவினைப் பொருட்கள். சுமேரிய நாகரிகம் நிலவிய பகுதிகளில் தவறானது துபாய். ஹரப்பா நாகரிக பகுதிகளில் கிடைக்கும் எந்த உலோகம் மெசபடோமியா உடனிருந்த தொடர்புக்கு சான்றாகும்? நிக்கல். ஹரப்பா தொல்பொருள் சின்னம் எந்த ஆண்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டது? 1920. 70 அடி உயரமுள்ள மண்மேடு அகழ்ந்தெடுக்கப்பட்ட இடம் லர்கானா மாவட்டம். தமிழ்நாட்டை திரமிலிகே என்று அழைத்தவர்கள் யவனர்கள். சிந்து நாகரிகத்தில் பெரிய தெருக்கள் எத்தனை அடி அகலம் இருந்தன?
33 அடி. சிந்து நாகரிகத்தில் எந்த திசையில் கோட்டை இருந்தது? மேற்கு திசையில். கிணற்று சுவர், சாக்கடை சுவர் போன்ற வளைந்த சுவர்கள் கட்டுவதற்கு எந்த வடிவ செங்கற்கள் பயன்படுத்தப்பட்டன? ஆப்பு வடிவ செங்கற்கள். நீச்சல் குளத்தின் எந்த பகுதியில் நீராவி பயன்பாட்டிற்கு வசதி செய்யப்பட்டிருந்தது? தென்மேற்கு மூலை. ஹரப்பாவில் கட்டப்பட்டிருக்கும் தானிய களஞ்சியம் இரண்டு வரிசைகளாக கட்டப்பட்டிருந்தன. அவ்விரண்டு வரிசைகளுக்கு இடையே உள்ள தூரம் 23 அடி. இறந்த உடலை அடக்கம் செய்வதற்கு எத்தனை வகையான வழிமுறைகளை பின்பற்றினர்? 3 வழிகள். ஹரப்பாவில் கண்டுபிடிக்கப்பட்ட மகாயோகியின் உருவத்தில் வலப்புறமாக உள்ள உருவங்கள் யானை மற்றும் புலி. ஹரப்பாவில் கண்டுபிடிக்கப்பட்ட மகாயோகியின் உருவத்தில் இடப்புறமாக உள்ள உருவங்கள் காண்டாமிருகம், எருமை. சிந்து சமவெளி மக்களிடம் எந்த மரம் முதன்மையான மர வழிபாட்டில் இடம்பெற்றுள்ளது? அரச மரம். சிந்து சமவெளிய நாகரிகம் அது பரவி இருந்த இடங்களில் தவறானது காண்க. இது எல்லாமே சரிதான். சிந்து சமவெளி நாகரிகம் எந்த காலத்தை சார்ந்தது? வரலாற்றுக்கு முற்பட்ட காலம். ஹரப்பாவில் எத்தனை தானிய களஞ்சியங்கள் உள்ளன? 6. பின்வருவனவற்றில் தவறானது சுட்டிக்காட்டுக. டெரகோட்டா, செப்பு பட்டயம். கீழ்கண்ட கருத்துக்களின் சரியானதை சுட்டிக்காட்டுக. சிந்து சமவெளி மக்கள் இரும்பினை அறியவில்லை. இதுதான் சரியானது. ஹரப்பா என்ற சிந்தி மொழி சொல்லுக்கு புதையுண்ட நகரம் என்று பொருள். மொகஞ்சதாரோ என்பதன் பொருள் இடுகாட்டு மேடு. மண்பாண்டம் செய்ய பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் சக்கரம். மிகப்பெரிய எண்ணிக்கையிலான ஹரப்பா நாகரிகத்தின் முத்திரைகள் எதனால் உருவாக்கப்பட்டது? மென்கற்கள். சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஹரப்பாவில் கண்டுபிடிக்கப்பட்ட தானிய கிடங்கு அமைந்துள்ள இடம் கோட்டையின் வடக்கு பகுதி. ஹரப்பா மக்கள் எந்த உலோகத்தை பயன்படுத்தவில்லை? இரும்பு, தகரம். சிந்துவெளி நகரங்களில் மிகப்பெரியது மொகஞ்சதாரோ. பின்வருவனவற்றுள் எது சரியாக பொருந்தியுள்ளது? மொகஞ்சதாரோ லார்கானா மாவட்டம். சிந்து சமவெளி எழுத்து முறை என்பது வலமிருந்து இடமாக மற்றும் இடமிருந்து வலமாக எழுதுவது. ஒரு உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிடப்பட்டு கட்டப்பட்ட நகரம் மொகஞ்சதாரோ. மொகஞ்சதாரோவின் மிகப்பெரிய தானிய களஞ்சியம் எத்தனை அடி ஆகும்? 150. சிந்து சமவெளி மக்களின் முக்கிய தொழில் விவசாயம். எந்த நதி ஹரப்பாவில் உள்ள தானியங்கு கிடங்கிற்கு போக்குவரத்தாக இருந்தது? ராவி. RD Banerjee என்பவரால் 1922 கண்டறியப்பட்ட நகரம் மொகஞ்சதாரோ. சிந்து நாகரிகம் என்ற நூலின் ஆசிரியர் REM Wheeler. தவறான கூற்றை காண்க. சிந்து சமவெளி மக்கள் சுட்ட செங்கற்களை பயன்படுத்தினர். இது சரியான ஆன்சர். சுமார் 4700 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நாகரிகம் வளர்ந்தது. இதுவும் கரெக்டு. ஹரப்பா என்ற சிந்தி மொழி சொல்லுக்கு புதையுண்ட நகரம் என்பது பொருள். இதுவும் கரெக்டு. சதுர வடிவிலான நூற்றுக்கணக்கான முத்திரைகள் இங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இது தப்பு. அப்படி எதுவும் அங்கே கண்டுபிடிக்கல. சிந்து சமவெளி ஆராய்ச்சியின் போது இந்திய தொல்பொருள் ஆய்வின் இயக்குனர் general sir John Marshall. Sindhu நாகரிகம் என்ற வார்த்தையை பயன்படுத்திய முதல் அறிஞர் சர் ஜான் மார்ஷல். சிந்து சமவெளி நாகரிகத்தில் 500க்கும் மேற்பட்ட முத்திரைகள் கண்டுபிடிக்கப்பட்டது. அவைகள் எதனால் தயாரிக்கப்பட்டது?
டெரகோட்டா. சிந்து சமவெளி மக்கள் எந்த நாடுகளுடன் வணிக தொடர்பு கொண்டிருந்தனர்? சிந்து சமவெளி மக்கள் பார்த்தீங்கன்னா மெசபடோமியா, பாலிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பாரசீகம் எல்லாத்துக்கூடயுமே வந்து வணிக தொடர்பு கொண்டிருந்தாங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4 மட்டும். எந்த மரம் படைப்பு மற்றும் அறிவின் மரமாக சிந்து சமவெளி நாகரிக காலத்தில் கருதப்பட்டது? அரச மரம். மொகஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்ட முத்திரைகள் எதனால் செய்யப்படவில்லை? நல்லா கொஸ்டின் பாருங்க, எதனால் செய்யப்படவில்லை? சங்கு. சிந்து சமவெளியில் கண்டுபிடிக்கப்பட்ட மிக குறைந்த அளவு எடை 0.875. சிந்து சமவெளி மக்களின் எழுத்து முறை சித்திர எழுத்து. மொகஞ்சதாரோவில் உள்ள கட்டிடங்களில் எத்தனை மண்ணடுக்குகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? 9. சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி சரியான கூற்றை காண்க. ஹரப்பா மொகஞ்சதாரோவில் வீடுகள் சுட்ட செங்கற்களால் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இது வந்து சரிதான். காளிபங்கன் மற்றும் லோத்தலில் சுடாத செங்கற்கள் கட்டிடங்கள் கட்ட பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதுவும் கரெக்டு தான். சுட்ட செங்கற்கள் சாக்கடைகள், கிணறுகள், குளியல் அறைகள், நடைபாதைகள் கட்ட பெரும்பாலும் பயன்படுத்தப்பட்டு உள்ளன. இதுவும் கரெக்டு தான். சிந்து சமவெளி நாகரிகத்தில் வீடுகள் ஒரு முற்றமும் அதை சுற்றி 4 மற்றும் 6 தங்கும் அறைகள் அமைந்திருந்தன. இதுவும் கரெக்டு தான். அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரி. பொறுத்துக. சான்கிதாரோ, மஜும்தார், குல்கி, ஆரல்ஸ்டீன், ராகி கர்கி, அமரேந்திரநாத், தொலவீரா, JP Joshi. Answer வந்து பார்த்தீங்கன்னா ஏ. ஹரப்பா அமைந்துள்ள மான்கோமரி மாவட்டம் எங்கு உள்ளது? பாகிஸ்தான். கோட்டை இல்லாத ஒரே சிந்து சமவெளி நகரம் சான்குதாரோ. செயற்கை செங்கல் கப்பல் துறைமுகம் கொண்ட ஒரே சிந்து சமவெளி நாகரிகத்தின் பெயர் லோத்தல். இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையின் முதல் ஆய்வாளர் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். ஹரப்பா மக்களால் பயிரிடப்படாத பயிர் கரும்பு. அந்த பாழடைந்த கோட்டையை உயரமான சுவர்களுடனும் கோபுரங்களுடனும் ஒரு மலை மீது கட்டப்பட்டுள்ளது என குறிப்பிட்டவர் சார்லஸ் மேசன். பொறுத்துக. சிந்து சமவெளி நகரங்கள் அகழ்வாராய்ச்சியாளர்கள்: Chanhudaro, NG Majumdar, Lothal, SR Rao, Banawali, Bisht, Mitathal, Suraj Bhan. Answer பார்த்தீங்கன்னா பி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஹரப்பா பற்றிய கூற்றுகளில் எது தவறானது? ஹரப்பாவின் சுவர்கள் வலிமையற்றவை. அப்படிலாம் இல்லை, சுவர்கள் வந்து ரொம்ப வலிமையாக இருக்கும். இது வந்து தவறு. டெக்டானிக் குளறுபடிகளால் நகரம் அழிவுற்றது. இது கரெக்டு. சிறிய தலையுடைய அர்மீனிய மண்டை ஓடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதுவும் கரெக்டு தான். ஹரப்பா கிமு 1750க்கு பிறகு அழிவுற்றது. இதுவும் கரெக்டு. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1 மட்டும்தான் தவறு, 2, 3, 4 வந்து சரி. நடனமாது என்று அழைக்கப்படும் பெண் சிலை எதனால் செய்யப்பட்டது? வெண்கலம். ஜிகரட் ஊர் நம்மு என்பவரால் மெசபடோமியாவில் யாருக்கு கோவில் கட்டப்பட்டது? சந்திரன். சோற்று மண்ணாலான செங்கற்களை பயன்படுத்தி எதை கட்டினர்? வீடு. ஹரப்பா நாகரிகம் எந்த கால நாகரிகமாகும்? வெண்கல கால நாகரிகமாகும். வைடூரியம் உற்பத்தி மையம் எங்கு அமைந்திருந்தது? ஷார்டுகை. கார்னிலியன் மணி உற்பத்தி மையம் அமைந்திருந்த இடம்? லோத்தல். ஸ்டீடைட் நுரைக்கல் உற்பத்தி மையம் அமைந்திருந்த இடம்? ராஜஸ்தான். செம்பு உற்பத்தி மையம் அமைந்திருந்த இடம்? ராஜஸ்தான். ஹரப்பாவைச் சேர்ந்த முத்திரைகள், எடைக்கற்கள், தாயக்கட்டைகள், மணிகள் எங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளன? மெசபடோமியா. தங்களின் வீழ்ச்சிக்கு பின்னர் ஹரப்பா மக்கள் எந்த திசை நோக்கி இடம்பெயர்ந்ததாக தொல்லியல் சான்றுகள் சுட்டிக்காட்டுகின்றன? கிழக்கு மற்றும் தெற்கு. ஹரப்பா தொல்பொருள் சின்னம் எந்த ஆறுகளுக்கு இடையில் அகழ்ந்தெடுக்கப்பட்டது? ராவி, சட்லஜ். சிந்து மாகாணத்தின் எத்தனை அடி உயரமுள்ள மண்மேடு ஒன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டது? 70. ஹரப்பா நாகரிகத்தை தோற்றுவித்தவர்கள் திராவிடர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று கூறியவர்களில் தவறானவர் காண்க. R.E.M. Wheeler. Thanks for வாட்சிங்.